நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் 107 அதனுடைய 35வது வசனம், வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றி. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வறட்சிகளையும் ஆண்டவர் நீரூற்றாய் மாற்றி தரப்போகிறார். வறண்டு போன நிலத்திலே தண்ணீருக்காக அது ஏங்கி கொண்டிருப்பது போல உங்க வாழ்க்கையிலே பல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கலாம், எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், ஆண்டுடைய சமூகத்திலே காத்திருக்கலாம், அதற்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட வறண்ட எல்லா காரியத்திலும் உங்களுக்கு தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட போகிறார். என்னுடைய வாழ்க்கையிலே தேவன் என்றைக்கு என்னை ஆசீர்வதிப்பார், என்றைக்கு நான் உயர்வை காணுவேன், என்றைக்கு எனக்கு நன்மை நடக்கும், என்றைக்கு எனக்கு வாசல்கள் திறக்கப்படும், என் அழுகைக்கு ஒரு பதில் வராதா, என்னுடைய விண்ணப்பத்திற்கு ஒரு பதில் கிடைக்காதா, எதிர்பார்க்கிற காரியத்திலே கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்ய மாட்டாரா என்கிற ஏக்கத்தோடு, தாகத்தோடு, எதிர்பார்ப்போடு, தேவையோடு கூட இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் வறட்சி எல்லாம் கர்த்தர் மாற்றப் போகிறார். எது எது உங்க வாழ்க்கையிலே வறண்டு கிடக்கிறதோ அதெல்லாம் நீரூற்றுகளாய் கர்த்தர் மாற்றி தரப்போகிறார். இது எப்படி எனக்கு நடக்கும் என்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆண்டவர் பள்ளத்தாக்குகளை நீரூற்றாய் மாற்றுகிறவர். அறிகுறியே இல்லாத இடங்களிலே தேவன் வாசலை திறக்கிற தகப்பன். நம்முடைய சிந்தனைக்கு எட்டாத காரியத்துல அற்புதம் செய்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். அவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர். உங்களை அழைத்தவர் உங்களை கைவிட மாட்டார். உங்களுடைய நம்பிக்கை ஒரு நாள் வீணாய் போவதே இல்லை. பல நாட்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், பல நாட்கள் விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கலாம், பல நாட்கள் நீங்கள் வடிக்கிற கண்ணீர் தேவ சமூகத்திலே வடிந்து கொண்டே இருக்கலாம். ஒரு நாள் அது வீணாய் போவதே இல்லை. நீரூற்றாய் கர்த்தர் உங்க வாழ்க்கை மாற்றப் போகிறார். நீரூற்றை கர்த்தர் உங்களுக்காக ஏற்படுத்த போகிறார். பல பிரச்சனைகள், பல வாக்குவாதங்கள், பல போராட்டங்கள், பல தடைகள், பல நிந்தனைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுறார், வறண்டு போனதை நான் நீரூற்றா மாற்றி தருவேன், நீரூற்றை நான் சுரக்க பண்ணுவேன், நீரூற்றை நான் திறக்க போறேன். எது எதெல்லாம் அடைச்சு கிடக்குதோ அதெல்லாம் திறக்கும்படி நான் உனக்கு செய்ய போகிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாய் நீங்கள் நீரூற்றை பார்ப்பீர்கள். செழிப்பா இருக்கும்படி உங்க வாழ்க்கை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாக மாற்றி கொடுக்கிற தெய்வம், உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதெல்லாம் வறண்டு போய் தனித்து விடப்பட்ட நிலைமையிலே ஆண்டவரே காணப்படுகிறதோ அதெல்லாம் நீர் திறக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். அடைப்புகளை நீக்கி போடுகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே வாழ்க்கையிலே நீரூற்றுகளாய் ஆண்டவரே ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் செயல்படும்படியா செபிக்கிறேன். உம்முடைய நாம மகிமைப்பட உதவி செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.